யானைகள் இயற்கை அன்னை எமக்களித்த அருங்கொடைகளில் ஒன்று. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் யானைகள் மக்களின் உயிருக்கும் அச்சுறுத்தலாக மாறிவிடுகின்றன. அதிகாரிகளின் அசம்பந்த போக்கினால் நிம்மதி இழந்து தவிக்கும் மக்களின் கதையே இது. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேசம். இங்குள்ள காட்டில் அண்மை காலமாக யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகின்றது. குழுக்களாகவும் தனியாகவும் காட்டில் சஞ்சரிக்கும் யானைகளின் காட்சிகள் எமது பிராந்திய செய்தியாளரின் கேமராவில் இவ்வாறு பதிவாகின. இந்த யானைகள் காட்டை அண்மித்த சின்ன சாளம்பன், பெரிய சாளம்பன் உள்ளிட்ட பகுதிகளுக்குள் நுழைவதால் அங்கு வசிக்கும் மக்கள் தொடர்ந்தும் அச்சுறுத்தலை எதிர்நோக்கி வருகின்றனர்.
எங்களை ஒரு ஏக்கர் காணி, இந்த இந்த ஒரு ஏக்கர் காணிக்குள்ளே தோட்டம் செய்து தான் எங்களை குடும்பம் சீவிச்சு கொண்டிருக்கு. அதையும் நித்தம் வந்து ஆறு மணிக்கு பிறகு இருட்டாகிறது தான் யானை பார்த்து கொண்டிருக்குது. ஆறு மணிக்கு பிறகு யானை வந்து நித்தமும் வந்து பயிர் கொடியை அழிக்குது. அழிக்கிறதால எங்களை குடும்பத்தில் சரியான வறுமை வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
ஒவ்வொரு நாளும் யானைகளை வந்து கிராமத்துக்குள்ளே வந்து பயன் தரும் மரங்களை அழித்து நாசமாக்குது, வீடுகளை உடைச்சி நாசமாக்குது. இதுக்கும் நாங்கள் எத்தனையோ முறை ஏஜிக்கு கடிதம் கொடுத்தோம். அப்போ அப்பவும் என்னங்கடா இவங்க ஒருத்தர் அதை செய்ய செய்ய வர மாட்டேங்கிறாங்க. தோட்டம் செய்யறதுக்கு முடியாமல் இருக்குது. இந்த எல்லா யானைக்கு போடுற வேலி எல்லா வேலி போடாமல் கா அதில் வந்து காட்டு மிருகங்கள் ஒரு பக்கம், யானைங்க ஒரு பக்கம்.
இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் கடந்த வருட நடுப்பகுதியில் யானை வேலி அமைப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. எனினும் இதற்காக கொண்டு வரப்பட்ட பொருட்கள் இன்றும் அதே இடத்தில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றன.
வனஜீவ திணைக்களத்துக்கும் வனவள பாதுகாப்புக்கும் இடையில ஒரு முருகல் நிலை ஏற்பட்ட என்று சொன்னவியல். எங்களை ஒரு தற்காலிகமாக நிறுத்துங்க, நாங்கள் நான் ரெண்டு மூணு நாளைக்குள்ள வேலை துவங்கலாம் என்று சொன்னவியல். அப்போ அதுக்கிடையில நான் கேட்டேன்னா எங்களுக்கு பேமெண்ட் தர வேணும் என்று. ஏனென்று கேட்டாண்டா எங்களோட ஆர்டிஎஸ் கணக்கால தான் நாங்கள் அந்த பேமெண்ட் எடுத்து செய்த நாங்கள் எஸ்டிமேட் ஆறு லட்சம் ரூபாய் போட்டது. வனஜீவராசிய திணைக்களத்தை நான் தரப்பட்டது மூன்று லட்சம் ரூபாய் காசு. மேலதிகாரிகளுக்கு தெரிய ஏசி ரூம்லேயும் சுழற்கதையிலையும் இருக்கிறன்ற இது உண்மையா வாழ்வாதார ரீதியப்படையில தண்டிக்கப்படுற மக்களுக்கும் தான் அது இந்த பலிகளும் வேதனைகளும் உணரக்கூடியதாகவும் தெரியக்கூடியதாகவும் இருக்கும். பிற மாவட்டங்களில் இருந்து எமது பன்னி முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள்ள கொண்டு விடப்பட்ட யானைகள் என்ற அட்டகாசம்தான்.
தடைப்பட்டுள்ள யானை வேலியின் நிர்மாண பணிகளை விரைவில் மீள ஆரம்பித்து நிம்மதியாக வாழ்வதற்கு ஏற்ற சூழலை அதிகாரிகள் உருவாக்க வேண்டும் என்பதே சின்ன சாளம்பன் மற்றும் பெரிய சாளம்பன் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்களின் கோரிக்கையாகும்.